வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
போப் பிரான்சிஸ் எண்பத்தி எட்டு வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று ஈஸ்டர் திங்கட்கிழமையில் வாட்டிகனில் உள்ள அவரது வசிப்பிடமான காசா சாண்டா மார்ட்டாவில் இயற்கை எய்தினார். அவரது இறுதி ஊர்வலம் இன்று ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு வாட்டிகனில் உள்ள புனித பேதுரு திருச்சபையில் நடைபெறுகிறது. இது இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களையும் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட உலக தலைவர்களையும் ஐம்பது அரசு தலைவர்களையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய நிகழ்வாகும். போப்பின் கடைசி விருப்பப்படி அவரது உடல் வாட்டிகனில் அல்லாது ரோமில் உள்ள புனித மரியா மேஜோர் பசிலிக்காவில் அடக்கம் செய்யப்படுகிறது. இது ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக நடந்திராத ஒரு அபூர்வமான நிகழ்வு. அவரது இறுதி ஊர்வலத்தில் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த ஏழைகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு அவரின் எளிமையான வாழ்க்கை முறையையும் சமூக நீதி மற்றும் அமைதிக்கான அவரது அர்ப்பணிப்பையும் நினைவு கூறுகின்றனர். போப் பிரான்சிஸ் தனது வாழ்நாளில் ஏழைகள், இளைஞர்கள் மற்றும் சமூக நீதி மீது அதிக கவனம் செலுத்தியவர். அவரது இறுதி ஊர்வலமும் அவரின் வாழ்வின் இந்த முக்கிய அம்சங்களை பிரதிபலிக்கிறது.